வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
சண்டிகர் பஞ்சாபில் ஆளும் ஆம் ஆத்மி எம்எல்ஏ ஹர்மீத் சிங் பதன்மர்ஜா என்பவர் பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கியதைத் தொடர்ந்து ஆசிதிரேலியா நாட்டிற்கு தப்பி சென்றுவிட்டார். அங்கிருந்து பேட்டி கொடுத்த அவர், ஜாமீன் கிடைத்ததும் நாடு திரும்புவேன் என கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் சனூர் தொகுதி ஆம் ஆத்மி MLA Harmeet Singh Pathanmajra. ஜிராக்பூரைச் சேர்ந்த ஒரு பெண் கொடுத்த புகார்படி செப். 1ஆம் தேதி ஹர்மீத் சிங் மீது சிவில் லைன்ஸ் போலீசார் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்தனர். ஹரியானாவின் கர்னல் மாவட்டம் தாப்ரி கிராமத்தில் உறவினர் வீட்டில் இருந்த ஹர்மீத் சிங்கை கைது செய்ய செப். 2ஆம் தேதி போலீசார் சென்றனர். அங்கிருந்த அவரது ஆதரவாளர்கள் போலீஸ் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். ஹர்மீத் சிங் காரில் ஏறி தப்பினார். அவரை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. புதுடில்லியில் 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற உள்ள ஒலிம்பிக் தொடரில் 128 ஆண்டுகளுக்கு பிறகு கிரிக்கெட் போட்டிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த தொடருக்கு இந்திய அணி நேரடியாக தகுதி பெற்றுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் 1900 முதல் மற்றும் கடைசியாக கிரிக்கெட் போட்டி நடந்தது. அப்போது இங்கிலாந்து அணி தங்கம் வென்றது. அதற்கு பிறகு ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறவில்லை. கிரிக்கெட்டை சேர்க்க வேண்டும் என ரசிகர்கள் விரும்பினர். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடக்கும் 34வது ஒலிம்பிக் தொடரில் 128 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற உள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள பிரதான மைதானம் அமைந்துள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து 48 கி.மீ. துாரத்தில் உள்ள தெற்கு கரோலினாவின் பொமோனாவில் கிரிக்கெட் போட்டிகள் நடக்கவுள்ளன. வாஷிங்டன் தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். பொருளாதார ஒத்துழைப்புக்கான G20 அமைப்பில் இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட உலகின் 20 முன்னணி நாடுகள் உள்ளன. கடந்தாண்டு டிசம்பரில் இருந்து ஓராண்டுக்கு இதன் தலைமை பொறுப்பு தென்னாப்பிரிக்காவின் வசமானது. நடப்பாண்டுக்கான G20 உச்சி மாநாடு வரும் நவம்பர் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க்கில் நடைபெற உள்ளது. தென்னாப்பிரிக்க அரசுக்கும் ட்ரம்புக்கும் ஆரம்பம் முதலே ஒத்துப்போகவில்லை. தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை இன விவசாயிகளுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். வெள்ளை மாளிகைக்கு வந்த தென்னாப்பிரிக்க அதிபர் மற்றும் அமைச்சர்களை ட்ரம்ப் அவமதித்து விட்டதாகவும் புகார்கள் எழுந்தன.
டேராடூன் உத்தராகண்ட் மாநிலத்தின் 25வது ஆண்டு நிறுவன விழாவில் ரூ. 8260 கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். நவம்பர் 9ஆம் தேதி 2000ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் இருந்து உத்தராகண்ட் பிரிக்கப்பட்டு இந்தியாவின் 27வது மாநிலமாக உருவாக்கப்பட்டது. இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் மாநிலத்தின் நிறுவன நாளாக கொண்டாடப்படுகிறது. அதன் வெள்ளி விழாவை கொண்டாடும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றார். ரூ. 8260 கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். பின்னர் நிகழ்ச்சியில் அவர் பேசியதாவது.